Virami சேகரின் அன்பான வணக்கங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்கும், இதுதான் பார்க்குறோம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி ஒரு சனிக்கிழமை நைட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஒரு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. பொதுவாகவே சனி பகவானுடைய பெயர்ச்சி ஒரு ராசியில் அவருடைய சஞ்சாரம் சுமார் இரண்டரை ஆண்டுகள். இந்த தடவை அவர் மீன ராசியில கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் மட்டும்தான் சஞ்சாரம் பண்றார். சுமார் இருபத்தி ஆறு மாதங்கள். இங்க பாத்தீங்கன்னா மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இருக்கு. பூரட்டாதி குருவுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம், ரேவதி புதன் நட்சத்திரம். நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க. சனி பகவானுடைய நட்சத்திரம், சனி பகவானுடைய ஆளுகையில, அனுகூலத்துல, அனுகிரகத்துல பிறந்தவங்க நீங்க. உங்க நட்சத்திரத்தின் வழியாகவும் சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த இருபத்தி ஆறு மாதங்கள்ல நீங்க முக்கியமா ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், இரண்டு குரு பெயர்ச்சி, இரண்டு ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கு. இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இப்ப உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய நட்சத்திரநாதன் சனி இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த குழப்பமான மனநிலையை நீக்கி ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தைரியம் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுப்பதற்கான வாய்ப்பை அவர் உருவாக்குவார். இதுதான் நமக்கு ரொம்ப வேணும். எதுக்கெடுத்தாலும் யோசனை, எதுக்கெடுத்தாலும் சிந்தனைகள், தேவையற்ற பயம், தேவையற்ற மனக்குழப்பம், இது அத்தனையும் நீக்கி ஒரு தெளிவான சிந்தனைகள், தெளிவான முடிவெடுப்பதற்கான வாய்ப்பை உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார். அது மட்டுமல்ல, உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். என்ன நினைக்கிறீங்களோ அது வாழ்க்கையில நடக்கும். நடப்பதற்கான சூழ்நிலையை சனி பகவான் உருவாக்குவார். உங்களுடைய வேலை முயற்சி மட்டுமே. லைஃப்ல உங்களுக்கான முயற்சிகள் எந்த அளவுக்கு நீங்க பண்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க வாழ்க்கையில பெரிய லெவல்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. லைஃப்ல உங்களுடைய ஆம்பிஷன் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, இந்த நோக்கத்தை எப்படி நிறைவேற்றுவது, இந்த ப்ராஜெக்ட் எப்படி சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு போறதுங்கிற பிளானிங்கை நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. ஜெயிப்பதற்கான சூழ்நிலையே உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். யாரெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. இந்த காலங்களில் யாரோடெல்லாம் நீங்க தொடர்பு கொள்றீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பாங்க. இது அத்தனையும் நடக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், குறிப்பாக பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய துறைகளில் நல்ல வருமானம் சம்பாத்தியத்தை உங்களுக்கு சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்வார். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த மாற்றங்களை செய்வார். அதோட உறவுகளால் உங்களுக்கு படிப்பினையை உருவாக்குவார். இந்த அத்தனையும் சனி பகவான் செய்வார். எதிர்பாராத பயணம், பயணத்தால் நன்மை, இதுவும் அவரால் உண்டு. அது மட்டுமல்ல, நீங்க பெரிய லெவல்ல ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் பண்றதுக்கான சூழ்நிலைகளை அவர் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுப்பார். அது மட்டுமே அல்ல, ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் வேணான்றவங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுப்பார். எந்த சனி பகவான் திருமணத்தை தடை பண்ணாரே அவரே உங்க வாழ்க்கை நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு புதுசா லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்சஸ்ஃபுல் ஆகும். அது மட்டும் இல்லை, இந்த காலத்துல நீங்க சொந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த பிஸ்னஸால் உங்களுக்கு வருமானம் சம்பாத்தியம் கிடைக்கும். உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க பார்ட்னர்ஷிப்போடு பண்ணீங்கன்னா ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும். ஒருவேளை பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது லைஃப் பார்ட்னருக்கும் பொருந்தும். குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க பெரிய லெவல்ல ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம்தான் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு செட்டில் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு சர்வீஸ் இருக்கு, வேலை இருக்கு, வருமானம் இருக்கு, சம்பாத்தியங்கள் இருக்கு. ஆனாலும் உங்களுடைய வேலையில உங்களுக்கு பெரிய லெவலில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்குமா அப்படின்னா சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் இருக்கு. அந்த நிலைமைகள்லாம் மாறி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்க வேலையில நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு பெரிய லெவல்ல இருக்கு. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சீங்களோ கண்டிப்பா சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்களை இது அத்தனையும் சனி பகவான் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. இந்த காலங்களில் உங்களுடைய பழைய பொருட்களை இருந்தால் கொடுத்துட்டு வித்துட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் நிறையவே உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி காலம் முழுவதும் யாரெல்லாம் பெரிய லெவல்ல வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்த நினைக்கிறீங்களோ உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். அதுலேயும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வீட்டை விட்டு வெளியில போறதுக்கான வாய்ப்பு, வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள் போவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையும் உண்டு. நீங்க அந்த காலத்துல ரிசர்ச் பண்ணிருந்தீங்க, பிஹெச்டி பண்ணியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நான் வந்து கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம், பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான வாய்ப்பு கிடைப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உண்டு.
நீங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில நீங்க பிறந்திருக்கிறதுனால உங்களுடைய துறைகள்ல தொழில் நல்லா இருக்கு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ தாராளமா பண்ணுங்க. இந்த காலத்துல இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பிரமாதம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்கு. நான் பெரிய லெவலில் ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணுங்கிறவங்களுக்கு கொஞ்சம் அடக்கி வாசிங்க. விட்டதை பிடிக்கணும்னு நினைக்க வேண்டாம். அதுக்கான கிரக அமைப்புகள் இப்போதைக்கு கொஞ்சம் குறைவு. அது மட்டுமே அல்ல, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நல்ல வேலை கிடைக்குதோ இல்லையோ, கிடைச்ச வேலையில நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரைக்கும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அல்லது நீங்கள் சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. அந்த மாதிரியான மனநிலைகள் இருந்தால் மாற்றுங்க. கிடைச்ச வேலையை திருப்திகரமாக பாருங்க. அது உங்கள் வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. தேவையில்லாத உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டால் நல்ல டாக்டர் கவனிச்சு பாருங்க. தேவையில்லாத கடனை அவாய்ட் பண்ணுங்க. குறிப்பாக உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கு, கணவன் மனைவி ரெண்டு பேர்ல பிரிவு, அல்லது ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இருக்கு, அது விஷயத்துல கவனம். இந்த பயிற்சி முழுவதுமே நீங்க நவகிரகத்தில் இருக்க சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக நரசிம்மருடைய வழிபாடு, ஆஞ்சநேயருடைய தரிசனம், பைரவருடைய வழிபாடு பிரதானமா பண்ணுங்க. நீங்க மிகப்பெரிய வாழ்க்கையில் வெற்றியும் முன்னேற்றத்தையும் அடைவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி எப்படி இருக்கும்? உத்திரட்டாதி அப்படின்னாலே நீங்க மீன ராசின்னு அர்த்தம். நான் இங்க ராசிக்கான குரு பயிற்சி பலன் போடலாம். அது வேணுங்கிறவங்க தனியா வீடியோ போடுறீங்க பாருங்க. நம்ம இங்க நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானால் என்ன நன்மை, அவரால் என்ன கெடுபலன்கள், அதுல இருந்து மீண்டு வருவதற்கு என்ன வழிபாடுகள், இதுதான் நம்ம இப்ப இந்த வீடியோல பாக்குறோம். குரு பகவானுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாசம் பதினான்காம் தேதி ஒரு புதன்கிழமை இரவு சுமார் ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்திற்கு ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாகவே குரு பகவானுடைய ஒரு ராசி சுமார் ஓராண்டுகள் அவருடைய பலன்கள் பயிற்சியில். ஆனா இந்த தடவை அவருடைய பயிற்சியில பார்த்தீங்கன்னா இடையில அவர் ஒரு சுமார் ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு அதிசாரமாக வர்றார். அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு வந்துட்டு மறுபடியும் கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு போறார். ஆக இரண்டு ராசிகள்ல அவருடைய சஞ்சாரம் இருக்கு. பொதுவாகவே மிதுன ராசியில பாத்தீங்கன்னா மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரத்தின் வழியாக தான் அவர் நமக்கு எல்லோருக்கும் பலன் கொடுக்க போறார். அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. அவர் எங்க இருக்காருன்னா மிதுன ராசியிலிருந்து தான் இருக்க வீட்டுல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுவார். ஆக இந்த பயிற்சியில அவர் இருக்கும் இடம், அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், அவருடைய பார்வை, இது எல்லாமே எடுத்துட்டு தான் பார்க்கிறோம். முதல்ல அவரால் என்னென்ன நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த பயிற்சியில நீங்க யாருக்கெல்லாம் லைஃப்ல வந்து இது வரைக்கும் வீடு வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தது அல்லது வீடு கட்டணுங்கிற ஒரு எய்ம் இருக்கோ, கண்டிப்பாக இது நடத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். ஆக யாரெல்லாம் ரொம்ப நாளா உங்களுடைய வாழ்க்கையில மெயின் குறிக்கோளா வச்சிருந்தீங்களோ இடம் வாங்குறது, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா நான் தோட்டம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, விவசாயத்தை பெரிய லெவல்ல நான் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பையும் வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் அதில் கொடுப்பார். அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளா நான் நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பழைய பொருட்களை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசா பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் குரு பயிற்சியில உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல உங்களுடைய கல்வி ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். கல்வி அப்படிங்கும் போது உங்களுடைய அண்டர் எஜுகேஷன், ஹையர் ஸ்டடியில அண்டர் எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காலங்கள்ல யாரெல்லாம் நாங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கேன், குறிப்பா நான் ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கேன் அல்லது மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருந்துகிட்டே இருக்கு. அது இல்லாம நான் இந்த காலங்கள்ல ரொம்ப நாளா அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கேன், எனக்கு அதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். உறவுகளால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, நெருங்கிய உறவுகளாலும் நன்மைகள், இது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள். அது மட்டும் இல்ல, உத்திரட்டாதினாலே நீங்க சனி பகவானுடைய ஆது அனுகூலத்துல அனுக்கிரகத்துல நீங்க பிறந்தவர். அப்படி பார்க்கிற போது இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி அத்தனையும் காப்பாற்றப்படும். ஸோ ரொம்ப நாளா வந்து நான் கவர்மெண்டால காரியம் ஆகணும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன், நடக்குமாங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். எனக்கு கவர்மெண்ட்ல இருந்து பெரிய லெவல்ல அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு.
அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவல்ல இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. எந்த கிரகம் நன்மையை செய்தோ அதான் தீமையை செய்ய. நம்ம நன்மைகளை மட்டுமே இப்போ பார்த்துட்டு இருக்கோம். பெரிய லெவல்ல நான் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோரா வரணும், ஒரு பிஸ்னஸ் மேக்னட்டா நான் வரணும்னு நினைக்கிறவங்க யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், அரசாங்கத்தால் நன்மைகள் இது அத்தனையும் இருக்கு. ஸோ நான் வந்து ஒரு என்டர்பிரனரா வரணும்னு நினைக்கிறவங்க, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டா வரணும்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணுங்க. சமுதாயத்துல உங்களுக்கு பெரிய லெவலில் அந்தஸ்து உள்ளவர்களுடைய தொடர்பு, நட்பு, பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு ஏற்படும். இதெல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு. அது மட்டுமல்ல, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நான் பெரிய லெவலில் ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு கல்வி தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் அதே சமயத்துல இந்த காலகட்டங்களில் என்னுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ரொம்ப நல்லா இருக்குமானா நல்லா இருக்கும். யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களை நீங்க வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகளால் உங்களுக்கு நன்மைகள், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, நான் ரொம்ப நாளாக பிஆருக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இதெல்லாம் வருமா கிடைக்குமா, இது வரைக்கும் லேட் ஆகுது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு அத்தனை பேருக்கும் நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. ஆக இதெல்லாம் அவரால் ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு இருக்கு. ரொம்ப நாளாக திருமணம் நடக்கல, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. ஸோ இதுவும் இந்த காலகட்டங்கள்ல இருக்கு. பெரிய லெவலில் நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நான் ஆல்ரெடி ஏற்கனவே பிஸ்னஸ் பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுக்கு பிஸ்னஸ்ல நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. குறிப்பா நான் ரெண்டு இடத்துல பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பரவாயில்லாம இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. இதெல்லாம் குருவோட நன்மையாக இருந்தாலும் குருவால் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் ரொம்ப கவனம். நீங்க எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாப்ல உங்களுடைய கரியர்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. நீங்க ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு எவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியில இருந்தாலும் லைஃப்ல உங்களுக்கு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். நீங்க அந்த பதவியில அந்த வேலையில உங்களுக்கு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்காது. சரி, நீங்க பார்க்க வேலையை விட்டு வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க ஐடியலா இருப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, உங்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைவு, அதன் காரணமாக விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இது இருந்துட்டு இருக்கு. மேரிட்டல் லைஃப்ல எடுத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்கு. ஸோ யாரெல்லாம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதுக்கும் நிறைய காம்பன்சேஷன் கொடுத்து நீங்க டைவர்ஸ் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இருக்கு. நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. குறிப்பாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழ்நிலைகள், அல்லது அவங்கள விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள், இது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. ஸோ அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்கு. பெருசா இந்த காலத்துல ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ட்ரேடிங் பண்றது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றது, இது எல்லாமே நீங்க அவாய்ட் பண்ண வேண்டிய காலகட்டங்கள். எல்லாமே லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் இல்லை. ஆக வேலை பார்த்தா வேலையெல்லாம் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட், பிஸ்னஸ் பண்ணா தொழில் தகராறு, தொழில் நிச்சயம் பண்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையுமே உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஸோ தேவையற்ற விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள், இது அத்தனையுமே ஃபேஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சியில இருக்கு. அதனால இது அத்தனையும் நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. இந்த காலம் முழுவதுமே நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த பயிற்சி முழுவதுமே நீங்க சனி பகவானுடைய வழிபாடு, அதுலேயே நீங்க பைரவருடைய வழிபாடு, குறிப்பா சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய சிவ தரிசனம், சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. நல்லதொரு ஏற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். வேலை வாய்ப்புகள் பெருகும், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.